Hey guys,
Hello friends,
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீசன் வந்து சரியான மழை பெஞ்சு கொண்டு இருக்கு.
காற்றும் அடிச்சிட்ருக்கு.
தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, சவுத் திருநெல்வேலியில இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும், அந்த யாழ்ப்பாணம் வரைக்கும் இல்லை, யாழ்ப்பாணத்துலேருந்து கிழக்கு வரைக்கும் அந்த மழை அப்படியே பெஞ்சு கொண்டிருக்கு.
திருச்செந்தூர்
சரியான வெள்ளமாகவும் இருக்குது. இப்போ பார்த்த அந்த திருநெல்வேலியில் வந்து வந்த அப்டேட்லேருந்து வீடு வந்து கட்டியிருக்கிற வீடெல்லாம் அப்படியே வெள்ளத்தில் அடிச்சிட்டு போகுது. அவங்க அழுறதை பார்க்கக்குள்ள சரியான மன வருத்தமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா அவங்க அவ்வளோ பாடுபட்டு கட்டியிருப்பாங்க அந்த வீடுகள். வெள்ளம், அது இயற்கை அனர்த்தம் வந்தோடனே போகிறது வந்து சரியான கவலையாக இருக்குது பார்க்கும்போது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து கனவு வந்து வீடு, சொந்த வீடு.
வீடு
இப்போ அவங்க சொந்த வீடு கட்டி அவங்க அவ்வளோ காலம் வாழ்ந்துட்டு இப்போ வந்து வந்த அனர்த்தம் வந்து கொண்டு போகுதுன்னு சொன்னால் கவலை. அது கடவுளுக்கு தான் இது பண்ணணும்.
நாங்களும் ப்ரே பண்ணுறோம், சீக்கிரமாக வந்து மழை நிற்கணும், எல்லாருமே இயல்பு நிலைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏதோ
இருக்கிறவங்க வந்து ரொம்ப சேஃபாக இருங்க, வீடியோ எடுக்க போகிறேன் அப்படி இப்படின்னு ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஜாஸ்தியாக இருக்குது. திருச்செந்தூர் கோயிலில் சுனாமி அப்போவே வராத தண்ணி வந்து கோயிலுக்குள்ளே ஃபுல்லாக போயிருக்கு அப்படின்னும் போது பார்த்துக்கோங்க எவ்வளோ மழை பெய்யுது. அந்த கடலோடையே வந்து உள்ளெல்லாம் போயிடுச்சு, கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்கு. ஸோ அதனால் வந்து எல்லோரும் சேஃபாக இருங்க. குற்றாலம்லாம் நிறைய சுற்றுலா பயணிகள் இப்போ போவீங்க, ஐயப்பன் சீசன். ஸோ பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க மக்களே. ஓகே,
இப்போ வந்து எனக்கு பசிக்குது மக்களே. அப்புறம் கேட்டேன், இப்போ எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு தர சொல்லி. இப்போ அந்த ஸ்நாக்ஸ்ன்றதில் வந்து என்ன போட்டு கொல்ல போகிறான், வாங்க நம்மளுக்கு போய் பார்ப்போம். மக்களே, சப்பாத்திக்கு வந்து கோதுமை போடுறது சரி, அதோட இந்த 2 முட்டை தக்காளி எல்லாம் எடுத்து வச்சிருக்காள். என்ன செய்ய போறா? எல்லாத்தையும் பிணைஞ்சு போடு. நான் கேட்டது வந்து ஸ்நாக்ஸ்.
ம்
இது கோதுமை உப்பை போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்
என்னங்க பண்ண போறீங்க நீங்கள்?
நீங்கள் கேட்ட ஸ்நாக்ஸ் தான் பண்ணுறேன்.
முருகா, சரி ஓகே பார்ப்போம். ஏதோ ஸ்பெஷல் சப்பாத்தியா மக்களே, பார்ப்போம். உருண்டை பிடிக்கிறாள், உருண்டை பிடிச்சி.
ஃபஸ்ட்டு வந்து வீட்டோ மைதா மாவோ இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு, நான் வந்து இப்போ இவருக்கு மட்டும் பண்ணுறதால இவருக்கு மட்டும் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். சப்பாத்திஸ் மட்டும் போடுற மாதிரி நான் மாவு வந்து பிணைஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாவை வந்து இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரம் ஊறும், சாஃப்டாக வரும். அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து ஆம்லெட்க்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கலாம்.
டேய், சப்பாத்தியும் ஓம்லெட்டு மாட்டி தர போறா நீ இப்போ. சப்பா கடவுளே. கடையில் போனால் சப்பாத்தியும் கடலைக்கறியா கடலை குருமா வந்து தருவானா, அதை சாப்பிட்றீங்களா? இது வெறும் சப்பாத்தியை செய்து ஓம்லெட் போட்டு தர போறாளா? அதை எப்படி மக்களே சாப்பிட்ற? எனக்குன்னா தெரியாது, பார்ப்போம். கட் பண்ணி வச்சிருக்காவு. இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் செஃப் இருக்கானே, அவனாலும் மிஞ்சிடுவா இவ. அப்படி அதுக்கு தான் இப்போ யோசிச்சேன் நான். இவ எல்லாத்தையும் கழுவுனீங்க என்ன?
கழுவுன நீங்க? ஆ, சூப்பர் சூப்பர். என்ன கொடுமைடா இது. முட்டை, முட்டைக்கு பக்கத்தில் இந்த தூள், அப்புறம் அங்கால குருமா தூள், இஞ்சால பச்சை ஓச்சிக்கா, அங்கால கருவேப்பிலை. அப்போ ஓம்லெட் போட்டு தான் இப்போ நடக்க போகுது. ஓம்லெட்டுண்டா அதுக்கு வேறு ஏதாவது டிஷ் தரணும் நீங்கள் ஓம்லெட் சாப்பிட்றேன்னு சொன்னா.
நீங்கள் என்ன கேட்டீங்க? தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு, ஒரு முட்டை,
ஒரு முட்டை, கோழி போட்ட முட்டை தானே?
கோழி போட்ட முட்டையோ ஏதோ எது போடுற முட்டையோ ஒரு முட்டை, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சமாக கட் பண்ண பச்சை மிளகாய், இது வந்து பெப்பர், எப்போவுமே ஆம்லேட்க்கு போடுவோம்ல பெப்பர், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா. இந்த கரம் மசாலா நாங்கள் தான் அரைச்சோம்.
அவங்க தான் அரைச்சவங்க.
நான் தான் அரைச்சேன், உண்மையாகவே நாங்கள் தான் அரைச்சோம் அந்த கரம் மசாலா வாசனைக்காக. இவ்வளவு தான் நம்மளுக்கு தேவைப்படுற பொருட்கள் இந்த ஒரு 5 minutes snacks செய்கிறதுக்கு. இந்த மாதிரி ஹஸ்பண்ட் எல்லாம் உங்ககிட்ட ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க.
இன்னொன்று முக்கியமாக இதை மறந்துட்டீங்களே, தட்டுக்கட்டையும் சூடு திருப்பியையும்.
ஓகே. இது வந்து
தட்டுக்கட்டை சூடு திருப்பி,
முக்கியமான பொருட்கள். இது செய்வதற்கு சப்பாத்தி கட்டை, சப்பாத்தி
அதான் இது தட்டுக்கட்டை சூடு திருப்பி.
இதில் தான் என் கணவர் அடிக்கடி என்னிடம் அடி வாங்குவார். இதில் அடித்தால் நன்றாக வலிக்கும்.
ஆ ம் ம்
ஆனால் என் கணவனுக்கு வலிப்பதே இல்லை இதில் அடி கொடுத்தால். இப்பொழுது என்ன செய்ய போகிறோம் என்றால், இந்த சப்பாத்தி மாவை இதில் வைத்து உருட்ட வேண்டும்.
உருட்டி எடுத்து சூடு திருப்பியை மேலால வச்சு திருப்ப வேண்டும்.
அதுன்னு சூடு திருப்பியா?
தட்டுக்கட்டை சூடு திருப்பி.
ஓ, அதான் சுத்த தமிழா? ஓகே.
ம் அடி பாவி மகளே.
இதை எனக்கு தெரியாது. சப்பாத்தி கட்டைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த சப்பாத்தி கட்டையை வைத்து இந்த சப்பாத்தியை எவ்வளோ பெரிதாக வேண்டுமோ, என்ன சைஸுக்கு வேண்டுமோ அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
ஓகேயா? ஸோ எனக்கு இது அளவு போதுமானது. இப்பொழுது என்னுடைய வீட்டின் ரூல்ஸ் என்னவென்றால், இதை எங்கிருந்து எடுத்தோமோ அதை அங்கேயே திருப்பி வைத்து விட வேண்டும். இது என்றால் இந்த கூறுக்கட்டையை எனக்கு
ம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் தெரியுமா பகவத்கீதையில,
ஸ்நாக்ஸ் செய்வதற்கான இம்பார்ட்டன்ட் என்ன சொல்லுவாங்க, முக்கியமான ஒரு பொருளை நான் எடுக்க போகிறேன். யூஸ்வலாக போகிற சப்பாத்தியை விட அது டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ண போகிறேன் என்னோட ஹஸ்பண்ட்காக. இந்த மாதிரி ஒரு சட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க.
சட்டிக்குள்ள முட்டையை ஊற்றி ஓம்லெட் போட்டு அந்த சட்டிக்குள்ள ஊத்துறதா?
இல்லை இல்லை இல்லை, இது சிறிது டிஃப்ரெண்ட். ஐயோ, சட்டிக்கு இது பத்தவில்லை.
என்னையோ செய்கிறாள் பாப்போம் என்னன்னு.
ஒரு நிமிடம், திருப்பியும்
இவ்வளவு நேரம் அந்த தட்டுல காணும்னு சொல்லி உருட்டி போட்டு இப்ப திரும்ப அந்த சட்டிக்குள்ள வச்சு உருட்டி அதை மேக்கப் பண்றாள். என்ன நடக்க போகுதோ தெரியா எனக்குண்டா பாப்போம். என்ன கடைசியில வருதா ஸ்நாக்ஸ் இல்லாட்டி வரணும்.
வர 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 வெயிட் பண்ணுங்க.
ஆ
டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது, ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யும்.
ஸ்டார்ட்டா? ஐயோ எல்லாம் கட்டையில ஒட்டுது. சிரிப்பு. மாவு கொஞ்சம் போடுங்க. மாவை போட்டா தானே அதை ஒட்டாது.
இல்லை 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 இல்லை, I know ஐயோ ஏன் ஒட்டுதுன்னு எனக்கு தெரியும். அந்த ஐயோ,
சொதப்பல் எப்படி?
இப்பொழுது இதை எடுத்து, சாரி, இதை எடுத்து இந்த சட்டியில் வைத்து சிறிது ஒட்டி கொள்ள வேண்டும்.
ஓகே.
இதை இப்பொழுது இப்படி சட்டியில் ஒட்டி குழி செய்து கொள்ள வேண்டும்.
குழி ஓகே. குழி எத்தனை அடி குழி இது?
என்னை சிரிப்பு காட்ட வேண்டாம். நான் இந்த குழி இப்படி இருக்க வேண்டும்.
எத்தனை அடி குழி? ஓகே.
செட் ஆகவில்லை என்றால் அனதர் இதை வைத்து பார்க்க வேண்டும்.
சுத்த மண்டை ஃபுல்லாக வச்சு கொண்டிருப்பேன். ம்
ஸோ இது அதை விட கொஞ்சம் பெருசாக இருப்பதால் ஓகே, இதை நாம் கொஞ்சம் இப்படி ஸ்டிக் செய்து கொள்ள வேண்டும்.
ம் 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 எத்தனை அடி?
பிறகு குழி,
6 அடியா 4 அடியா?
ஸ்டிக் குழி, ஸ்டிக் குழி அப்படின்ற மாதிரி குழி செய்ய வேண்டும். சரியா? இப்பொழுது இந்த சட்டியில் இந்த சப்பாத்தி மாவை இப்படி குழியாக செய்து கொள்ள வேண்டும்.
சட்டியில் சப்பாத்தி ஒட்டி விட்டது.
உடைப்பது வந்து மிகவும் கடினமான செயல்.
பிறகு முட்டையை அடித்து அதுக்குள் ஊற்றவும்.
முட்டை உடைப்பதற்கு சிறிது தெரியாது.
முட்டையை அடித்து அதற்குள் ஊற்றவும்.
இதற்குள் இப்படி ஊற்றவும்.
குழிக்குள் முட்டை ஊற்றப்பட்டு விட்டது.
பிறகு உப்பு கண்டிப்பாக சேர்க்க வேண்டும் ஆம்லேட். இதுக்கப்புறம் ஆம்லேட் ப்ரொசீஜர் தான் எல்லாம். இப்படி போட வேண்டும்.
சிறிது ஆனியனுக்கு அவ்வளவு ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆம்லேட்டில் அப்படித்தான் சேர்க்க வேண்டும். பிறகு சிறிது தேவையான அளவு தக்காளி போட வேண்டும். பார்த்தீங்கன்னா இது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியும் போடலாம்.
பச்சை மிளகா, கருவேப்பிலை
பட் போடலை, இருக்கு, போடலை.
இல்லாத காரணத்தால் சரி கொத்தமல்லி இருக்கு போடலை.
பெப்பர் ஆட் செய்கிறோம். நம்ம வந்து ஒரு சட்டியில் போட்டு கலக்கிறதுக்கு பதிலாக
குழியை தோண்டி போட்டு அதுக்குள்ளே ஊற்றி கலக்க வேண்டும்.
நன்றாக ஆம்லெட்டை அடிக்க வேண்டும் இந்த மாதிரி. அப்பொழுதுதான் நம்ம போட்ட உப்பு இந்த பொருட்கள் எல்லாம் சேரும்.
கவனம், குழிக்குள்ள ஓட்டை விழுந்து சட்டிக்குள்ளே போயிடும். கவனம் ஆடிங்க.
இல்லை, அப்படி ஆகாதுன்ற நம்பிக்கை எனக்கு இந்த கோதுமை மாவில் உள்ளது. ஸோ அதனால் இது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எதிர்பார்த்தீங்களா? இல்லை, ஓட்டை ஆகிறது.
தெரிய பார்ப்போமே ஸ்நாக்ஸ் வருதா இல்லையான்னு பார்க்கத்தானே வேணும்.
ஸோ இப்பொழுது நெக்ஸ்ட் என்ன செய்ய வேண்டும் என்றால், தோசைக்கல்ல வச்சுட்டேன். இதோட மெயின் டாஸ்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சிந்தாமல் அந்த சட்டிக்குள்ளே ஊற்றணும், அப்படித்தானே?
சிந்தாமல் சிதறாமல் இதை எடுத்து,
ம் ம்
சரியா நான் கடினமா
சமையலில் சொதப்புவது எப்படி பார்க்க போறீங்க மக்களே.
இதை இப்படியே வைத்து,
ம் அப்படியே முட்டை அதுக்கெல்லாம் ஓட போகுது.
இல்லை ஓடாது, இதை இப்படியே வைத்து, ஐயோ ஓடிக்க,
ஓடுகிற தண்ணியோட
உடனே இந்த சப்பாத்தியை வைத்து மூட வேண்டும். மூடிவிட்டு இதை இப்படி கவுத்து விட வேண்டும்.
கவுத்து விட்டு இப்படி ஒரு லாங் ப்ரெஸ் செய்ய வேண்டும்.
இப்போ நான் இப்போ வீடியோ எடுக்கலை, நீங்கள் இப்போ காட்டுன ஆக்ஷனால நான் சில இதுகள் நான் எடுக்கலை.
ஸோ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, அந்த இன்னொரு அப்பளத்தை வச்சு இதை வந்து நான் இப்படி கவுத்து இப்படி மூடிட்டேன். Because சீக்கிரமாக அந்த ஆக்ஷனை நான் செய்ய வேண்டும், இல்லை என்றால் இப்படி சிதறும், முட்டை வெளியில் வரும், சிதறும்.
செந்தி சிதறும் இல்லை, வெளியில் போகிற முட்டை பொரியலை யார் சாப்பிட்றது தெரியுது இல்லை.
அது நீங்கள் தான் சாப்பிட போகிறீர்கள். பட் இப்பொழுது இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த முட்டை உள்ளே இருக்கிறது வந்து வெளியில் போகாது, அது நல்லா ஒட்டிக்கும் ரெண்டு சப்பாத்தியும். சரியா?
கடவுளே, பெற்றாள் மக்களே, என்னையோ செய்ய போகிறாள் பார்ப்போம், வருதா இல்லையான்னு.
என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் பார்க்குற எல்லா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்பிக்கை இருக்குது. ஓகே,
பார்ப்போம்.
இப்பொழுது இந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாத்தையும் எடுக்க வேண்டும். இப்பொழுது அடுப்பை சிம்மில் வைத்துக் கொள்ளுங்க. ஐயோ, அப்போ கூட ஐயோ
ஓட்டை பொந்து விட்டது, அதுக்குள்ளால முட்டை பொரியல் வந்து கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் அதை லாக் செய்வோம். அவியிற வரையும் கொஞ்சம் லாக் பண்ணிடுங்க, இல்லைன்னா வந்து ஓட்டை இந்த மாதிரி பொந்துரும். இப்படி இந்த ஸ்நாக்ஸ் வரும்.
மீண்டும் வெளியில் வந்து கொண்டிருக்கிறது.
திருப்பி விட்டீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஓகே,
திருப்பி விட்டதன் காரணமாக இங்கு ஓடி வருகிறது முட்டை பொரியல் ஆம்லெட்.
இப்பொழுது அதில் நான் சிறிது நெய் வந்து சேர்க்க போகிறேன் மணத்திற்காக.
ஏதோ ஒன்று ட்ரை பண்றாவு, பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
நீங்கள் கேட்ட ஸ்நாக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் மிக விரைவில்.
இப்ப திருநெல்வேலியில வந்த வெள்ளத்துக்கு அணை கட்டுற மாதிரி இந்த நடுவ ஒரு சின்ன ஒரு ஓட்டைக்குள்ளால முட்டை இது வந்து கொண்டிருக்கு. இப்போ அதை அடைச்சி விட்டால் பிடிச்சி. பார்ப்போம் என்ன வந்து முடியுது கடைசியாகண்டு. வாவ், ஏதோ ஒன்று செய்தால் ஆனா புக்கண்டு ஊதி வருது.
வச்சுட்டு
இறக்கி வச்சுட்டு சூட்டோட சூட்டா வெட்டுனா தானே வெட்டு பண்ணுமா, இல்லாட்டி அப்படி இறுகி போயிருமா. அதால இப்போ வெட்டுறாள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இருக்கு.
பொரியல்ல அரைவாசி பொரிஞ்சு அரைவாசி பொரியாத மாதிரி இருக்கு.
ஹலோ,
அப்படியே தின்றாதுங்க, அதை தின்னாதங்க, இருங்க பார்ப்போம். முதல் ஃபர்ஸ்ட் வந்து இது முதல் முதலாக செய்த காரணத்தாலே முதல் வந்து பேக்கி கொடுக்கணும். பேக்கி கொடுத்துட்டு தான் எனக்கு தர வேண்டும்.
யார் அது பேய்?
பேய் வெளியில் நிற்குங்கள் பேய். அது செய்து வந்துட்டு இதை இப்போ டெக்கரேட் பண்ணணுமாமண்டு ஓட்டி இப்போ அந்த சட்டியில் எடுத்தெல்லாம் எடுக்கிறாள், சோஸ் எல்லாம் எடுக்கிறாள். என்ன செய்ய போகிறாள்னு தெரியல முருகா. சோஸையும் வச்சு ஓகே. இப்போ நானா சாப்பிட்றது?
உங்களுக்கு தான் ஸ்நாக்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான அழகான ஒரு ரெசிபி என்னோட டேலண்டால் நான் பண்ணேன்.
என்னோட டேலண்டால நான் சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பிட்டு முடித்தா தான் அந்த டேலண்ட் எப்படின்னு இருக்கும், பார்ப்போம்.
சரி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு? நானும் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ஓகே தான், நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓகே மக்களே, இப்படித்தான் எங்களோட ஸ்நாக்ஸ் டைமை நான் முடிச்சிட்டேன்.
கண்டிப்பாக.
சாப்பிடுதேன், எப்படியோ இது பண்ணி சாப்பிடுதேன்.
என்னது எப்படி அது பண்ணி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்
ஆக்சுவலி நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே வந்து அழகாக அவிஞ்சிருக்கு, சூப்பராக ஸ்டஃப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை.
ம்
ஸோ இது வந்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஆக்ஷன் இவர் எடுக்கலன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த குழிக்குள்ளே போட்டேன் அந்த சப்பாத்தி அப்படியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, அப்படி இல்லை அப்படின்னா இன்னொன்று பண்ணலாம், மேலேயே சீல் பண்ணிடலாம். அந்த சட்டி மேலேயே இன்னொரு சப்பாத்தியை போட்டு சீல் பண்ணிட்டு கூட அப்படியே தூக்கி நம்ம வந்து
கேளுங்க, அப்படியே சட்டியை தூக்கி அப்படியே அடுப்புல வச்சுடுங்க. அவன் ம்
சட்டியில் நான் வச்சு சீல் பண்ணல, உள்ள குழியில் போட்டு பண்ணல, அந்த பாத்திரத்தில் போட்டு பண்ணல, அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தியை உருட்டி மேலே அங்கேயே சீல் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ரெண்டுத்தையும் வச்சு அதுக்கு மேலே மூடி போட்டு கவுத்துட்டிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து அழகாக வரும்.
ம் ம் ஆ ஓகே ஓகே.
அதுதான் நான் பண்ண மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால கொஞ்சம் முட்டை வந்து வெளியில் போயிடுச்சு, இல்லைனா சூப்பராக வந்திருக்கும். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் இன்னும் நிறைய விஷயம் பண்ணலாம். உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கார்ன் வைக்கலாம்.
ம் மிக விரைவில் வந்து நாங்கள் கடை ஓப்பன் பண்ண போகிறோம். எல்லாரும் கடை ஓப்பனிங் செரிமனிக்கு வந்துடுங்க.
கண்டிப்பாக ஒரு குட்டியாக ஒரு ரோட்டு கடை தள்ளுவண்டி மாதிரி போட்டு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ வந்துருங்க மக்களே. ஓகே, பாய்.
ஓகே மக்களே, பாய் பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.